Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Namasivayam. Jai Varahi. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஆடலரச பெருமான், குற்றாலநாத பெருமான், குழல்வாய்மொழி அம்பாசமேத குற்றாலநாத பெருமானுடைய திருவடிகளையும், பர்வதவர்தினி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய giri bhakti நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த ஆறு விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி பெ சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டக சனியிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, அப்போ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு பொதுவாகவே இப்போ மேஷராசி என்பர்கள் ஒன்று பெருசாக சிறப்பாக இருந்துடலை. பேர் புகழுக்கு வேண்டுமானால் பேர் புகழ் கிடச்சிருக்கலாம், ஒரு நேம் கிரியேட் ஆகிருக்கலாம். அவருக்கு என்னப்பா அவர் பெரிய ஆள், ஒரு சாதாரண வேலை செஞ்சால் கூட அவன் நல்லா இருக்கான்பா, அவனுக்கு ஒன்றும் குறையில்லை, அந்த நேம் கிடச்சிருக்கும், நேம் கிரியேட் பேர் புகழ் கிடச்சிருக்குமே தவிர அந்த பேர் புகழுக்கான திருப்தியான வாழ்க்கை, பரிபூரணமான வாழ்க்கை இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன வேலை செய்பவராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரிதான். அப்போ மேஷராசி அப்படின்னு சொல்லிட்டாலே ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்ப ஆரம்பிக்க போது ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நீங்கள்லாம் அடிபட்டு இருக்கக்கூடியவர்கள் தான். எத்தனை மேஷ எத்தனை எத்தனை தொழிலதிபர்கள், மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ண மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரியெல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் உயர்ந்த ரேங்க்கில் ஹையர் ரேங்க்கில் சிஇஓ, இன்னும் அதற்கு மேலே இருக்க சேர்மன்ஸ், அந்த மாதிரிலாம் கூட ஜாபில் இருக்கக்கூடியவங்க, என்னெல்லாம் அவங்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத மேஷராசி என்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்போது வேலை வாய்ப்புகளாகட்டும், செய்ய செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளாகட்டும், கடந்த சில வருடங்களாகவே ரெண்டு வருஷமாகவே எப்போ சனி பகவான் கும்பத்தில் இருந்தாரோ அந்த காலம் தொட்டே நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். வேற ஒன்று நினச்சி நீங்கள் புளியார் பிடிக்க குரங்கான கதை தான். நல்லவன் நினச்சிருக்கான், கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ண சாமி, அவங்க போய் பணத்தை எங்கேயோ போட்டு அந்த பணத்தால் எனக்கு ஒரு இம்சை வந்து போச்சு, நான் உதவி பண்ண போய் நான் மாட்டிக்கிட்டேன். எத்தனையோ அரசு அதிகாரிகள் நாம் பார்க்குறோம். இந்த இந்த சனி பெயர்ச்சியால் குறிப்பாக உயர் அதிகாரிகள்லாம் ரொம்ப, அரசு அதிகாரிகள்லாம் ரொம்ப மோசமாக மாட்டுறாங்க. காவல்துறை அதிகாரிகள் எடுத்துக்கோங்க, அரசியல் தலைவர்களை எடுத்துக்கோங்க, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி உயர்ந்த ரேங்க்கில் இருக்கிறவங்களாம் தான் பிரச்சனை வருது. அல்லது அரசு அதிகாரி ஒரு ரிஜிஸ்டராக இருக்கலாம், அல்லது ஒரு எஸ்டிஓவாக இருக்கலாம், பொதுப்பணித்துறையாக இருக்கலாம். அப்போ இவங்கெல்லாம் துறை ரீதியான நடவடிக்கைகளை போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ மேஷ ராசி அன்பர்களே, இனிமே ஒரு புதுசாக ஒரு கஷ்டம் உங்களுக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். இந்த ரெண்டரை வருஷம் உங்களை ஒன்றும் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது, கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், நான் ஏதோ உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ அல்ல உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவோ அப்படின்னு நான் சொல்லலை. மீன ராசியில் இருக்கக்கூடிய குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரமோ திரிகோணமோ ஏறப்போகிறாரு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் குருவால் சனி வந்து கண்ட்ரோல் செய்யப்படுவார். குருவுடைய பார்வை சனிக்கு கிடைக்க போது அப்போ நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழும். எதிர்பார்க்காத அரசியல் மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது, அதிசயங்கள் நிகழப்போகுது. அதே போல் மேஷ ராசி என்பர்களே அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஒரு ஐடி இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு ஐடி ரைடு வந்திருக்கலாம், ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கலாம், ஒரு பணம் முக்கியமான பணம் போட்ட ஒரு இத்தனை கோடி இவ்வளோ விஷயம் லாக் ஆகிருக்கு, ஒரு சப்ஜெக்டில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதை நம்ம வெளியில் கொண்டு வரணும் சாமி. அந்த மாதிரியான பணம் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கா, எடுக்க முடியாத வகையில் ஏதேனும் ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் எல்லாம் இருக்குமே ஆனால், அது வம்பு வழக்குகளாக இருக்குமே ஆனால், என்கொயரிகளாக இருக்குமே ஆனால், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய துறை ரீதியான நடவடிக்கைகளாக இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. நிச்சயமா அன்னை வாராகியின் துணை உங்களுக்கு உண்டு. எத்தனையோ உயர்ந்த அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் நம்மிடத்திலே வாராகி இடத்திலே வந்து ஜெயித்தவர்கள் ஏராளம். அப்போ மேஷ ராசி என்பர்களே, கடன் சுமையாகட்டும், வேலையில் இடமாற்றங்கள், வேலை மாறுவது, ஜாபில் ஊர் விட்டு ஊர் மாறுறது, இப்போ வேலை மாறலாமா, ஜாபு மாறலாமா, வேலை மாறினா எனக்கு நல்லா இருக்குமா, அந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாம் கவலை வேண்டாம். மேஷ ராசி என்பர்களே, ஜாப் சேஞ்சஸ் கட்டாயம் உண்டு. கம்பெனி மாறக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு யோகங்கள், அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், அல்லது அந்த ரினிவல் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரியான பிரச்சனைகள், க்ரீன் கார்டாக இருக்கலாம், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக மனசில் இருக்கக்கூடிய பயம். சார், நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த இடதோஷம் உள்ளது. ஒரு பூமியை போய் தொட்டு இருப்பீங்க, அது ஒரு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுதான் உங்களை கொண்டு போய் பெரிய சிக்கலில் மாட்டி விட்டுருக்கோம். அந்த பூமிக்குன்னு நீங்கள் ஒன்றும் பெருசாக பரிகாரமோ எதுவும் செஞ்சுருக்க மாட்டீங்க, திரும்பவும் அதே வேலையை திரும்பவும் ஆரம்பிப்பீங்க. அப்புறம் எப்படி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? ஒரு வேலையை தொட்டுறீங்க, ஒரு மண்ணை போய் தொட்டுறீங்க, அந்த மண் உங்களை ராசியாக இன்னும் மாறலை, உங்களுக்கு ராசியாக மாறலை, ராசிமானம் உங்களுக்கு ஒத்து வரலை, அது போய் உங்களை பெரிய தர தரன்னு கீழே இழுத்து வந்து விட்டுடுத்து. அப்போ அந்த ராசிமானத்தை மண்ணை பூமியை மாற்றணுமா வேணாமா? அதுபோல் நிறைய இடதோஷங்கள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் வெளிவரும். கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனியால் உங்களுக்கு பாதிப்புகள் குறைவு. அதே போல் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இந்த ஜூன் ஜூலை மாதத்துக்கு பிறகு அவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக share market, stock market, I T wings, start up business பண்ணக்கூடியவங்க, ஐடியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டர்ஸ், குரூப் ஆஃப் அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதே போல் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சியால் அறுபது சதவிகித நன்மை உண்டு. சனி பெயர்ச்சி வருதுன்னு பயந்துன்னு உட்காந்துருக்க வேணாம். உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு சொல்லுங்கள். அந்த நல்லது நடக்கிறதுக்கு என்ன வழின்னு தேடுவோம். இவ்வளோதானுங்க. ஒரு நோய் வருதுன்னா அந்த நோய்க்கு ஆன்டிபயோட்டிக் என்னன்னு தேடுறது தானே நம்ம வேலை. அப்போ இந்த மேஷராசி என்பர்களே, சனி பெயர்ச்சி வருதுன்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நன்மை காத்திருக்கிறது. அந்த நன்மையை தேடி வாருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி. ஜெய ஜெய் வராகி.